அமைச்சர்களின் குடும்பங்களை வீதிகளில் துரத்தி துரத்தி தாக்கும் போராட்டக்காரர்கள். நேபாளத்தின் முன்னாள் பிரதமரின் மனைவி தீ வைத்து படுகொலை. எல்லை மீறும் கலவரம்.
සිංහලෙන් පටන් ගන්න මං දෙමළනේ ප්‍රභාකරන් ත්‍රස්තවාදී කියලා.
பிரபாகரனின் கேள்வியால் ஆடிப்போன ஆளும் தரப்பு. ராமநாதன் அர்ச்சுனா கேட்ட கேள்வி. எவனாவது பிரபாகரன் பயங்கரவாதி என சொல்லுங்கள் பார்ப்போம். சற்று முன்னர் பாராளுமன்றத்தில் அதிரடி. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஆப்பு. முடிவுக்கு வருகிறது ஏகபோகங்கள். கொழும்பில் கூரிய ஆயுதங்களுடன் வீட்டுக்குள் புகுந்த நபர்கள் செய்த திடுக்கிடும் சம்பவம். வெளிநாட்டில் உள்ள சகோதரி மீது சந்தேகம். வயோதிபர்களுக்கு நேர்ந்த பரிதாப நிலை. திடீரென்று தன்னுடைய நெருங்கிய நண்பரை சந்திக்க வந்த மஹிந்த. வெளிவரும் பல அரசியல் ரகசியங்கள். பேசப்பட்டது இதுவா? எல்லையில் விபத்துக்குள்ளான பேருந்தை உரிய வகையில் பராமரிக்காத உரிமையாளர் கைது செய்த போலீசார். கொள்கலன்களை கொக்குகள் தூக்கிச் சென்று மித்தனியவில் போட்டனவா? பாராளுமன்றத்தில் அதிரடி காட்டிய நாமல். போதை ரசாயனங்கள் தொடர்பில் பகிரங்க அறிவிப்பு. என்னை காலிமுகத்திடலில் வைத்து சுட்டுக் கொல்லுங்கள். சிஐடியில் முன்னிலையான தமிழ் எம்பி வெளியிட்ட திடீர் அறிவிப்பு. பத்மி வெளியிட்ட அதிர்ச்சியில் உறைய வைக்கும் தகவல்கள். இப்படித்தான் போதைப்பொருள் நாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டது. தொடரும் விசாரணைகள். சகல அனுமதிகளுடனும் தான் ரசாயனம் நாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. மித்தனியவில் கைப்பற்றப்பட்ட ரசாயனங்கள் குறித்து ஆளும் தரப்பு வெளியிட்ட பகீர் தகவல். யாழில் இருந்து கொழும்பு சென்ற புகையிரதத்தில் தென்னிலங்கையர்கள் அடாவடி. கருகிப்போன நேபாள தலைநகரம். கொழும்பில் இருந்து ரணில் வெளியிட்ட அவசர அறிக்கை. முன்னாள் ஜனாதிபதிகளின் உறுப்புரிமைகள் நீக்குதல் சட்டமூலம் மீதான விவாதம் பாராளுமன்றத்தில் புதன்கிழமை இடம்பெற்றது. விவாதத்துக்கு பின்னர் சற்று முன்னர் வாக்கெடுப்பு இடம்பெற்றது. அதில் சட்டமூலத்திற்கு ஆதரவாக 151 வாக்குகளும் எதிராக ஒரு வாக்கும் அளிக்கப்பட்டது. இந்த சட்டமூலம் மீது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டுமா என சபைக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருந்த சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன கேட்டறிந்தார். அப்போது எழுந்த ஆளும் கட்சியின் சபை முதல்வரான அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வாக்கெடுப்பை நடத்துமாறு கோரியிருந்தார். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை இல்லாதொழிக்கும் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றினார். தனது உரையை ஆரம்பித்த ராமநாதன் அர்ச்சுனா, நான் சிங்களத்தில் பேசுவது உங்களுக்கு விருப்பம் தானே, நான் கேட்கின்றேன், இங்கிருக்கும் யாராவது கையை உயர்த்தி கூறுங்கள் பிரபாகரன் பயங்கரவாதி என்று. எனினும் யாரும் கையை உயர்த்தவில்லை. எனினும் உங்களுடைய ரோகண விஜயவீர பயங்கரவாதி இல்லை என்று நான் கையை உயர்த்தி கூறுவேன் என அவர் தெரிவித்தார்.
கொழும்பு முகத்துவாரம் பிரதேசத்தில் உள்ள வீடொன்றுக்குள் அத்துமீறி நுழைந்த இனம் தெரியாத இருவர் அங்கிருந்த வயோதிப தம்பதியை கூரிய ஆயுதங்களால் தாக்கி காயப்படுத்திவிட்டு தப்பிச் சென்றதாக முகத்துவார போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் 68 வயதுடைய வயோதிப தம்பதியை இவ்வாறு காயமடைந்துள்ளனர். முச்சக்கர வண்டியில் சென்ற இனம் தெரியாத இருவரால் இந்த தாக்குதல் இடம்பெற்றதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தாக்குதலில் காயமடைந்த வயோதிப பெண்ணுக்கும் வெளிநாட்டில் உள்ள அவரின் சகோதரிக்கும் இடையில் உள்ள காணி தகராறு காரணமாகவே இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை முகத்துவார போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவருடைய நண்பரான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வாசுதேவ நாணயக்காரவை சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பு தொடர்பில் மஹிந்த ராஜபக்ஷ தன்னுடைய முகப்புத்தகத்தில் பதிவொன்றை இட்டுள்ளார். அந்த பதிவில், நான் ஒரு பழைய தோழரான வாசுதேவ நாணயக்காரவை சந்திக்கச் சென்று அவரின் வீட்டில் அவரின் நலம் பற்றி விசாரித்தேன். வாசுதேவ நாணயக்காரவும் நானும் பல யுகங்களாக அரசியலில் ஒன்றாக இருக்கிறோம். வாசுதேவ ஒரு அற்புதமான நண்பர். நாங்கள் இருவரும் 1970இல் அரசியல் நுழைந்தோம். எங்கள் நட்பு மிகவும் பழமையானது, அதுபோல சிக்கலானது. கடந்த காலத்தில் கொழும்பிலிருந்து கதிர்காமம் வரை நடத்தப்பட்ட பாத யாத்திரை இப்போது பலரின் நினைவில் இருந்து மறந்துவிட்டதாக நினைக்கிறேன். காணாமல் போனவர்களுக்காக குரல் கொடுப்பது, வடக்கு கிழக்கு போருக்கு ஒரு தீர்வை கொண்டு வருவது மற்றும் அரசு நிறுவனங்களை தனியார்மயமாக்குவதை எதிர்ப்பது என்ற நோக்கத்துடன் அந்த பாத யாத்திரை இடம்பெற்றது. அந்த பாத யாத்திரை மார்ச் 16, 1992 அன்று விகார மகாதேவி பூங்காவின் முன்பாக தொடங்கியது. பல தோழர்கள் அதற்காக இணைந்தனர். அவர்களில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வாசுதேவ நாணயக்காரவும் ஒருவராவர். 1992 ஜூலை 1ஆம் தேதி மதியம் 12:35 மணிக்கு நாடு தழுவிய அளவில் எழுந்த போராட்டத்தை வாசுதேவ மறக்க மாட்டார் என்பது எனக்கு தெரியும். பயங்கரவாத காலத்தில் இலங்கையில் இளைஞர்கள் மற்றும் பெண்கள் காணாமல் போனமைக்கு எதிராகவும் காணாமல் போனவர்களின் மனித உரிமைகளுக்காகவும் நான் குரல் எழுப்பிய போது வாசுவும் என்னுடன் இருந்தார். அந்த நிகழ்வுகள் பல ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்தவை. அந்த நிகழ்வுகள் இலங்கை மக்கள் சார்பு அரசியலின் அடையாளங்கள். எங்கள் அரசியல் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நாங்கள் இருவரும் எப்போதும் மக்களுக்காக போராடினோம். அன்புள்ள வாசு, நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை பெற வேண்டும் என பிரார்த்திக்கிறேன் என்று பதிவிட்டுள்ளார். கைதான எல்ல வெள்ளவாய வீதியில் விபத்துக்குள்ளான பேருந்தின் உரிமையாளர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் இன்று கைது செய்யப்பட்ட நிலையில் பண்டாரவளை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. விபத்துக்குள்ளான பேருந்தின் உரிமையாளராக அவர் அதை உரிய வகையில் பராமரிக்காமை காரணமாக கைது செய்யப்பட்டார். கடந்த 4ஆம் தேதி இரவு சுற்றுலா சென்று மீண்டும் திரும்பிக் கொண்டிருந்த தங்காலை நகரசபை ஊழியர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தை ஏற்றிச் சென்ற பேருந்து எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் 24வது மைல்கல் பகுதியில் பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விபத்தில் பேருந்தின் சாரதி உள்ளிட்ட 15 பேர் உயிரிழந்தனர்.
போதைப்பொருள் உற்பத்தி செய்வதற்கான ரசாயனங்கள் அடங்கிய கொள்கலன்களை 2 கொக்குகள் மித்தனியவுக்கு கொண்டு சென்று போட்டனவா என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கேள்வி எழுப்பியுள்ளார். கொள்கலன்கள் துறைமுகங்களுக்கு வந்தவுடன் துறைமுக கட்டுப்பாட்டு பிரிவு இந்த கொள்கலன்களை நிறுத்தி பரிசோதனை செய்யும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த கொள்கலன்கள் தொடர்பில் வெளிநாட்டு புலனாய்வு பிரிவுகளால் அறிக்கைகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருந்தது என்றும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். பொதுமக்களின் அல்லது அரசாங்கத்தின் சொத்துக்களை நான் சூறையாடியிருந்தால் அந்த குற்றம் உறுதி செய்யப்பட்டால் என்னை காலி முகத்திடலில் வைத்து சுட்டுக் கொல்லுங்கள் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ் தெரிவித்தார். ஊடகவியலாளர்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
வடிவேல் சுரேஷ் பொதுமக்களுடைய சொத்தை சூறையாடி இருந்தால், அரசாங்க சொத்தை சூறையாடி இருந்தால், அது இங்கே உறுதி செய்யப்பட்டால் உடனடியாக வடிவேல் சுரேஷ் கூட்டு போயிட்டு அங்க கோவிந்தனையும் 4 6 சுட்டு கொண்டீங்கன்னா அதே மாதிரி எங்களையும் சுட்டு கொண்டிருக்கேன். கோல் பேஸ்ட கொண்டு போயிட்டு சுட்டு கொண்டிருக்கேன். பார்லிமெண்ட் எம்பி மினிஸ்டர் மட்டும் தானே பார்த்துருப்பாங்க, என்ன யாருன்னு தெரிஞ்சுக்குவாங்க.
மித்தனியவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி ரசாயனத்தை பயன்படுத்தி தானும் தனது குழுவினரும் சமீபத்தில் 13 கிலோகிராம் ஐஸ் போதைப்பொருளை தயாரித்ததாக பாதாள உலக குழு தலைவர் கெகல்பத்ர பத்மே குறிப்பிட்டார். பத்மேவை தடுப்பு காவலில் வைத்து நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த விடயம் தெரியவந்துள்ளது. குறித்த ஐஸ் போதைப்பொருளை தயாரிப்பதற்கு 2 ஈரானிய நிபுணர்களின் ஆதரவு பெறப்பட்டுள்ளதாகவும் பத்மே தெரிவித்தார். அத்துடன் ஐஸ் போதைப்பொருளை நேரடியாக இறக்குமதி செய்வதை விட அந்த ரசாயனங்களை பயன்படுத்தி அதை தயாரிப்பது மிகவும் லாபகரமானது என்பதால் அவ்வாறு செய்வதாக அவர் கூறியுள்ளார். பாதுகாப்பு படையினருக்கு எந்த சந்தேகமும் ஏற்படாதவாறு வேறு தயாரிப்பு பொருட்களின் வடிவத்தில் இந்த ரசாயனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மித்தனியவில் கைப்பற்றப்பட்ட ஐஸ் போதைப்பொருள் அடங்கிய கொள்கலன்கள் துறைமுகத்தில் இருந்து பரிசோதனையின் பின்னர் விடுவிக்கப்பட்டவை என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜேதிச தெரிவித்தார். நேற்று மாலை அரசாங்க தகவல் திணைக்கள கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் அவர் கருத்து வெளியிடுகையில், மித்தனியவில் கைப்பற்றப்பட்ட கொள்கலன்கள் துறைமுகத்தில் இருந்து சுங்க பரிசோதனையின் பின்னர் விடுவிக்கப்பட்ட என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கொள்கலன்கள் தொடர்பில் தற்போதைக்கு குற்றப்புலனாய்வுத்துறையும் சுங்கத்துறையும் தனித்தனியாக விசாரணை மேற்கொண்டுள்ளது. எந்தவொரு அதிகாரியாவது குறித்த சம்பவத்தோடு தொடர்புள்ளமை கண்டறியப்பட்டால் அவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அமைச்சர் நலிந்த ஜேதிச குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு சென்ற புகையிரதத்தில் தமிழர்கள் முன்பதிவு செய்த ஆசனத்தை தென்னிலங்கையர்கள் அமர் சென்றவுடன் அடாவடியில் ஈடுபட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாண காங்கேசன்துறையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கு செல்லும் மதியம் 1:30 புகையிரதத்தில் முன்பதிவு செய்த நால்வர் யாழ்ப்பாணத்திலிருந்து ஏறியிருந்தனர். அவர்கள் முன்பதிவு செய்து பயணச்சீட்டுகளை பெற்ற ஆசனங்களில் காங்கேசன்துறையிலிருந்து 4 சிங்களவர்கள் அமர்ந்து வந்தனர். யாழ்ப்பாணத்தில் முன்பதிவு செய்த 4 தமிழர்களும் பயணச்சீட்டை காட்டி அது தம்மால் முன்பதிவு செய்யப்பட்டதென்றும் ஆசனத்தை விட்டுத் தருமாறும் கேட்டனர்.
அதற்கு மறுப்பு தெரிவித்த அவர்கள் தாமும் முன்பதிவு செய்துதான் புகையிரதத்தில் பயணிக்கின்றோம் என்றும் தாம் முன்பதிவு செய்த ஆசனங்கள் வேறொரு பெட்டியில் இருப்பதாகவும் அந்த ஆசனங்களில் அமர்ந்து வருமாறு கூறியுள்ளனர். தாம் முன்பதிவு செய்துள்ள ஆசனத்தை தம்மிடம் ஒப்படைத்துவிட்டு நீங்கள் முன்பதிவு செய்த ஆசனங்களுக்கு சென்று அமருங்கள் என்று கூறியுள்ள போதிலும் அதற்கு சிங்களவர் செவிசாய்க்கவில்லை. இதையடுத்து புகையிரத பரிசோதகரிடம் இந்த விடயத்தை பாதிக்கப்பட்டவர்கள் முறைப்பாடு செய்த போது சாவகச்சேரி புகையிரத நிலையத்தில் புகையிரதம் நிறுத்தப்பட்டு சிங்களவர்களை அவர்கள் முன்பதிவு செய்த ஆசனத்தில் சென்று அமருமாறு புகையிரத பரிசோதகர்களால் அறிவுறுத்தப்பட்டது. அதை ஏற்காத சிங்கள பயணிகள் சண்டித்தனம் செய்ததோடு அடாத்தாக அமர்ந்த ஆசனத்தில் தொடர்ந்து பயணம் செய்வதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்தனர். இந்த பிரச்சனைகளால் 30 நிமிடம் வரை சாவகச்சேரி புகையிரத நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டதாகவும் புகையிரதத்தில் பயணித்தவர்கள் கூறியுள்ளனர். நேபாளம் காத்மண்டுவில் ஏற்பட்ட நிலைமை குறித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். நேபாளத்தில் இளைஞர்கள் உட்பட அனைத்து வகையான கொலைகளையும் தாம் கண்டிப்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதி குறிப்பிட்டார். பாராளுமன்றத்தையும் நீதிமன்றத்தையும் எரித்தது நேபாள ஜனநாயகத்துக்கு பெரும் அவமரியாதை என்றும் ரணில் விக்ரமசிங்கே தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டினார். இருப்பினும் இறுதியில் அரசியலமைப்பு இல்லாத நேபாளம் மட்டுமே எஞ்சியுள்ளதாகவும் நாட்டில் அமைதியை நிலைநாட்டுவதும் அரசியலமைப்பு தேர்தலை நடத்துவதும் நிர்வாகத்தை பொறுப்பேற்ற இராணுவத்தின் பொறுப்பாகும் என ரணில் தெரிவித்தார். புத்தர் பிறந்த நேபாளம் இலங்கைக்கு ஒரு தனித்துவமான நாடென்றும் இதுபோன்ற மிலேச்சத்தனமான செயல்களை பொறுத்துக் கொள்ள முடியாது என்றும் ரணில் குறிப்பிட்டார். ஆகவே புத்தர் போதித்த தர்மத்தை நேபாளத்தில் உள்ள தற்போதைய அரசாங்கம் ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளும் என்று நம்புவதாக அவர் தெரிவித்தார். நேபாளத்தின் முன்னாள் பிரதமர் ஜாலநாத் கனாலின் மனைவி ராஜ்லட்சுமி சித்ரகார் கலவரத்தில் கொலை செய்யப்பட்டார். காட்மண்டுவில் உள்ள அவர்களின் இல்லத்தை போராட்டக்காரர்கள் சூழ்ந்து தீ வைத்ததில் கடும் தீக்காயங்களுக்குள்ளான அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். சமூக வலைதளங்களை தடை செய்ததற்கும் அரசின் ஊழல் குற்றச்சாட்டுக்கும் எதிராக இளைஞர்கள் முன்னெடுத்த போராட்டம் தீவிரமற்ற நிலையில் போராட்டக்காரர்கள் நாடாளுமன்றம், பிரதமர் KP Sharma ஒலியின் வீடு, பல அமைச்சர்களின் வீடுகள் உள்ளிட்ட பல இடங்களில் தீ வைத்தனர். இதேவேளை நிதியமைச்சர் விஷ்ணு பிரசாத் பவுடேல் போராட்டக்காரர்களால் கடுமையாக தாக்கப்பட்டார். போராட்டத்தை ஒடுக்க காவல்துறை துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் 19 இளைஞர்கள் உயிரிழந்ததோடு சமூக வலைதள தடையையும் அரசு மீளப்பெற்ற பின் போராட்டம் தொடர்ந்ததால் நிலைமை கட்டுக்குள் கொண்டு வர முடியாமல் போயுள்ளது. இதன் பின்னணியில் நேபாள பிரதமர் KP Sharma Oli பதவி விலகுவதாக அறிவித்தார். தலைநகர் விமான நிலையம் மூடப்பட்ட நிலையில் சில அமைச்சர்கள் ராணுவ ஹெலிகாப்டர்களால் பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தலைநகர் காத்மண்டுவில் போராட்டக்காரர்கள் நேபாள நாடாளுமன்ற கட்டிடத்தையும் அமைச்சரவை கட்டிடங்களையும் தீ வைத்துள்ளதோடு பிரதமர் KP Sharma ஓலியின் தனிப்பட்ட இல்லத்துக்கும் பல அமைச்சர்களின் வீடுகளுக்கும் தீ வைக்கப்பட்டன. மேலும் அரசு அலுவலகங்கள், காவல் நிலையங்கள் மற்றும் காலியில் நிறுத்தப்பட்டுள்ள வாகனங்களும் எரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர்களின் குடும்பங்களை வீதிகளில் துரத்தி துரத்தி தாக்கும் போராட்டக்காரர்கள். நேபாளத்தின் முன்னாள் பிரதமரின் மனைவி தீ வைத்து படுகொலை, எல்லை மீறும் கலவரம்.
සිංහලෙන් පටන් ගන්න මං දෙමළනේ ප්‍රභාකරන් ත්‍රස්තවාදී කියලා.
பிரபாகரனின் கேள்வியால் ஆடிப்போன ஆளும் தரப்பு. ராமநாதன் அர்ச்சுனா கேட்ட கேள்வி. எவனாவது பிரபாகரன் பயங்கரவாதி என சொல்லுங்கள் பார்ப்போம்.
சற்று முன்னர் பாராளுமன்றத்தில் அதிரடி, முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஆப்பு, முடிவுக்கு வருகிறது ஏகபோகங்கள். கொழும்பில் கூறிய ஆயுதங்களுடன் வீட்டுக்குள் புகுந்த நபர்கள் செய்த திடுக்கிடும் சம்பவம். வெளிநாட்டில் உள்ள சகோதரி மீது சந்தேகம், வயோதிபர்களுக்கு நேர்ந்த பரிதாப நிலை. திடீரென்று தன்னுடைய நெருங்கிய நண்பரை சந்திக்க வந்த மஹிந்த, வெளிவரும் பல அரசியல் ரகசியங்கள், பேசப்பட்டது இதுவா? எல்லையில் விபத்துக்குள்ளான பேருந்தை உரிய வகையில் பராமரிக்காத உரிமையாளர் கைது செய்த போலீசார். கொள்கலன்களை கொக்குகள் தூக்கிச் சென்று மித்தனியவில் போட்டனவா? பாராளுமன்றத்தில் அதிரடி காட்டிய நாமல், போதை ரசாயனங்கள் தொடர்பில் பகிரங்க அறிவிப்பு. என்னை காலிமுகத்திடலில் வைத்து சுட்டுக் கொல்லுங்கள், சிஐடியில் முன்னிலையான தமிழ் எம்பி வெளியிட்ட திடீர் அறிவிப்பு. பத்மி வெளியிட்ட அதிர்ச்சியில் உறைய வைக்கும் தகவல்கள். இப்படித்தான் போதைப்பொருள் நாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டது, தொடரும் விசாரணைகள். சகல அனுமதிகளுடனும் தான் ரசாயனம் நாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. மித்தனியவில் கைப்பற்றப்பட்ட ரசாயனங்கள் குறித்து ஆளும் தரப்பு வெளியிட்ட பகீர் தகவல். யாழில் இருந்து கொழும்பு சென்ற புகையிரதத்தில் தென்னிலங்கையர்கள் அடாவடி. கருகிப்போன நேபாள தலைநகரம், கொழும்பில் இருந்து ரணில் வெளியிட்ட அவசர அறிக்கை.